பரமாத்மாவே கிருஷ்ணராக வந்து, யான் கிருஷ்ணரா வடிவமைச்சார்? அது பல பேருக்கு அதுல வேற வைணவத்துக்கும் சைவத்துக்கும் சண்டை நடக்கும். பாத்தியா, பரமாத்மாவா இறைவனா பெருமான் தான் அவதாரம் புரிஞ்சார், சிவன் புரிஞ்சாராம்பா. எவ்வளோ ஒரு அறியாமை. டே, அது அவரோட வேலை. ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய்ன்னு ஐந்தொழில எடுத்து நீ பேசும்போது காக்கும் கடவுள் மகாவிஷ்ணுன்னு அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ருத்ரனுக்கு அழிக்கக்கூடிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மகேஸ்வரனுக்கு காக்கக்கூடிய அருளக்கூடிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சதாசிவத்திற்கு மறைக்கக்கூடிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. பிரம்மனுக்கு படைக்கக்கூடிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. எவன் எவனுக்கு என்னென்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அவனை வச்சுதான் காய் நவுத்த முடியும். இந்த இடத்துல அர்ஜுனனை காக்க வேண்டும். அப்ப யாரு அருள் புரிய முடியும்? ருத்ரனை அருள் புரிய முடியும். அந்த இடத்துல ருத்ரன் வந்தாருன்னா எல்லாத்தையும் கொன்னு தீர்த்துட்டு போயிடுவாரு. அப்ப மகாவிஷ்ணு தான், மகாவிஷ்ணுவை இறைவன் வந்து அவதாரம் புரிவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அந்த இடத்துல. ஏன்னா மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய விஷயத்தை சொல்லி கொடுக்கிறவர், ருத்ரன் அழிக்கக்கூடிய விஷயத்தை பண்ணக்கூடியவர். தெளிவா புரிஞ்சுக்கிங்க. இந்த இடத்துல எல்லாமே நல்ல விஷயம்தான். இது நீங்க சண்டை போடுற மாதிரி விஷயமே இல்லை. சைவம் வைணவம் எல்லாம் சேர்ந்தது தான் உங்க வாழ்க்கை. நீங்க பெருமானையும் நீங்க வழிபடலாம், நீங்க ஈசனையும் வழிபடலாம், எல்லாரையும் கும்பிடலாம், எல்லாம் சேர்ந்து தான் நீங்க இருக்கீங்க மனுஷனா. அப்ப அந்த இடத்துல அர்ஜுனன் வந்து வில்லா, அந்த வில்ல வந்து எடுக்கிறான். அதே மாதிரி பாருங்க, மகர ஜோதியாக ஜோதியில் ஜோதியாக போன ஐயப்பனும் பாருங்க, வில்லாதி வீரன் ஒரு பட்டம் உண்டு அவருக்கு. வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் ஐயன் ஐயப்ப சுவாமின்னு சொல்லுவோம். அவர் அந்த வில்லு இது பண்ணியிருப்பாரு. சபரிமலைக்கு போனவங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல சரம் குத்தின்னு ஒரு இடம் இருக்கும். சரம் குத்தி தான் லாஸ்ட் ஸ்டேஜ். சரம் குத்தியில போய் அந்த சரம்னா சரம்னா சுவாசம், சுவாசம் போய் குத்துனா என்ன ஆகும்? பதினெட்டு படி தெரியும். பதினெட்டு படியில ஏறினா என்ன நடக்கும்? பொன் சிலையாகி ஐயப்பன் இருப்பார். அவர் எப்படி இருக்காரு? மகர ஜோதியா இருக்கார். அதான் அருட்பெருஞ்சோதி. அவ்வளவுதானே ஐயப்பன்.
இல்லை, இது தெரியாமல் நீங்கள் சபரிமலைக்கு மாலை போகிறது எதுக்குன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த தத்துவம் தெரியாமல் சபரிமலைக்கு, அது எத்தனை மைல்? பம்பையிலேருந்து எத்தனை மைல்? பம்பையிலேருந்து எத்தனை மைல்? ஏழு. அதுவும் தெரியாதா? ஏழு மைலியா? ஏழு மைல் தூரத்தில் பம்பையில் பம்பையில் நீராடிட்டு தான் கிளம்பணும். இதுதானே கந்தசஷ்டி கவசத்துலையும் கந்தகுரு கவசத்துலையும் கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூசி கந்தகிரி எரிவிடியில் முந்தை வினையெல்லாம் கந்தனவன் அகற்றிடுவான். வருதா இல்லையா? அந்த கன்னிமார் ஓடன் தான் அவன் பம்பையை வச்சிருக்கான். கடைசியாக சொச்சமிச்சம் இருந்த பாவத்தையும் அந்த பம்பையில் போய் நீ முழுகு. பம்பையிலேருந்து முழுகி இடுமுடியை எடுத்து ரெண்டு ரெண்டு முடி, இடுமுடினா ரெண்டு தேங்காய் இல்லையா? அந்த தேங்காய் உள்ளார நெய்யை ஊற்றியாச்சு. அப்போ நமக்கு ரெண்டு சுவாசம் இருக்குது, இடகலை பிங்கலைன்னு ரெண்டு சுவாசம் போகுது, அதான் ரெண்டு தேங்காய். அந்த ரெண்டு சுவாசத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் ஏழு மைல், உங்களுக்கு ஏழு மையம் இருக்குது, ஆறு ஆதாரமும் ஏழாவது ஒரு நிலை சகஸ்கரம் துரியம்ங்கிற ஒரு நிலை இருக்குது. ஏழு ஸ்டேஜ் உங்களுக்குள்ளார இருக்கா? அப்போ எப்படிலாம் வச்சுருக்கான். ஆனால் முதல் மலை தான் ரொம்ப கஷ்டம், நீலிமலை ஏற்றம். பம்பையில் நீங்கள் நீராடி நீங்கள் நீலிமலையில் ஏறுறது ரொம்ப கஷ்டம். நான் சபரிமலை போயிருக்கேன் பல தடவை. நாற்பத்தி எட்டில் தான் போகணும்னு முதல் தடவை பயணமே நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு போனோன்னா இன்னும் முடிஞ்சு. ரொம்ப அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கும். பட் நீங்கள் உண்மையான ஐயப்ப பக்தனாக போகணும். இந்த டூர் பஸ்ஸில் ஏறிட்டு அப்படியெல்லாம் சுற்றி இருந்தீங்கன்னா எதுவும் வராது. பேசவே கூடாது. மூலாதாரத்தை இயக்கக்கூடிய நிலையெல்லாம் அந்த மலையில் கிடைக்கும். ஆனால் தனிமையில் தான் கிடைக்கும். நீங்கள் கோஷம் போட்டுக்கிட்டு வேற மாதிரி போனீங்கன்னா பேச்சு பராகல நீங்கள் பாடி சென்ஸை விட்டுருவீங்க. அப்போ அதில் ஒரு ஏழு மலை இருக்கா? அப்போ அதுதான் ஐயப்பனோட நிலைப்பாடு. ஐயப்பன் யாருன்னு தெரியுமா? ஐயப்பன் ஒரு மனுஷன், அதாவது தெரியுமா? ஐயப்பனோட பிறப்ப கதையெல்லாம் விட்டுருவோம். பந்தள மகாராஜா வந்து காட்டுக்கு வந்து பந்தளம்ங்கிற ஊர் இருக்குது, அங்கே மகாராஜா இருந்தார். அவர் காட்டுக்கு வேட்டையாட போகும்போது புலி ஒரு குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த புலியை விரட்டிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து வளர்க்குறாங்க. வளர்த்து இளவரசனாக ஐயப்பன் முடிசூட்டப்பட்டவர் பந்தளத்துக்கு. பந்தளத்தில் ஐயப்பன் வந்து முடிசூட்டப்படுகின்றார். அவருக்கு அப்புறம் ஞானம் கிடைக்குது. ஐயப்பனுக்கு ஞானம் கிடைச்சதும் காட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்குள்ளார ஐயப்பனோட அழகை கண்டு ஒரு பொண்ணுக்கு வந்து காதல் வந்துடுச்சு. மாயை எப்படியாச்சும் ஒரு ரூபத்தில் வந்து இழுக்கணும்ல. அப்போ ஒரு செக்கு வருது. செக்கு வந்து தான் ஐயப்பன்ட்ட வந்து சொல்கிறாங்க, நியாயமாக நான் உங்களை திருமணம் பண்ணிட்டு வாழணும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை என்னால் முடியாது, நான் அதுக்காக என்னோடய பிறவி வரல, நான் வேற ஒரு நிலைக்காக பிறந்திருக்கேன். இல்லை அவங்க ரொம்ப கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்படியா, ரைட்டு, சரி, என்னை பார்க்க என்ன கூட்டம் கூட்டமாக மக்கள்கள் வருவாங்க. என்னைக்கு கன்னிசாமி, கன்னிசாமினா முதல் முதலாக மாலை போடுறவங்க, அவங்க வரலையோ அன்னைக்கு நான் அவங்களுக்கு திருமணம் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. அதுக்காக அந்த அம்மா வந்து வெயிட் பண்ணுறதா ஒரு ஐதீகம். சபரிமலையிலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே மஞ்ச அம்மன் வந்து இருப்பாங்க.
ஸோ அந்த அம்மா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஐயப்பனுக்கு வந்து கன்னிசாமிக்கு கூட்டிக்கிட்டே தான் ஒவ்வொரு வருஷமும் போயிட்டே இருக்காங்க. அதனால் ஐயப்பன் சன்னியாசியாகவே இருக்கார், மகர ஜோதியாகவே இருக்கார். ஸோ ஐயப்பனை நம்ம எடுத்துக்கணும்னா எடுத்துக்குங்க. அவர் ஒரு மனித தேகம் எடுத்து பிறந்து ஒரு நாட்டுக்கு இளவரசராக முடிசூட்டப்பட்டு அதன் பின்பு ஜோதியில் ஜோதியாக கலந்தவர் ஐயப்பன். வள்ளலாரெல்லாம் அப்புறம் தான் அடைஞ்சார். ஜோதியில் ஜோதியாக அடைஞ்சது ஐயப்பன் முன்னாடியே அடைஞ்சிட்டாரா? அதனால தான் மகர ஜோதிங்கிற ஒரு வழிபாடு. ஸோ இந்த இடத்துல அந்த வில்லுங்கிறது வந்து அந்த சுவாச கதியை குறிக்கும். மனதை மேலே தூக்கி வச்சுட்டாரு. இறைவன் சாரதியாக தேரோட்டுறான். அந்த இடத்துல அர்ஜுனன் தயங்குறான். அந்த விளிம்புல பாசம் தடுக்கின்றது. பகவான் சொல்றார், இறைவன் சொல்றான், துரியோதன துச்சாதனை கொன்னுடு, எல்லாம் என் சொந்தக்காரன், என் அண்ணன் தம்பி நிற்கிறான். துரியோதன துச்சாதனன் ஒரு விதத்துல என் சொந்தக்காரன், பாசம் தடுக்கின்றது. ஏன் இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் தான் கொலை பண்ண மாட்டீங்களே, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கொலை பண்ணிட முடியாது. இப்போ துரியோதனம் துச்சாதனம் சொல்லக்கூடியவங்க ரெண்டு சுவாசமும் அப்படி தான் நிற்கும். அவ்வளோ சீக்கிரம் அதை நீங்கள் வெல்ல முடியாது. அப்போ யார் உபதேசம் பண்றா? இறைவனே உபதேசம் பண்றான். காக்கும் கடவுளாகிய மகாவிஷ்ணு ரூபத்தில் பரம்பொருளே உபதேசம் பண்ணுது அந்த இடத்துல. இல்லை இல்லை, நீ இதுக்காக பிறக்கல, நீ இப்படிதான் பண்ணணும், இதுதான் தர்மம் அப்படி பண்றார். அப்ப அர்ஜுனனோட வதம், அதாவது கர்ணனோட வதம் நடக்குது. அந்த அர்ஜுன் கர்ணனை வதம் பண்ணும்போது அப்பயும் ஒரு கேள்வி வருது, கர்ணன் நல்லவன் தானே, அவனை எதுக்கு கொல்லணும்? அப்ப கெட்டவனோட சேர்ந்த நல்லவனும் கொல்லணும். ஸோ இது நம்ம உடம்புல என்னவா நடந்துகிட்டு இருக்குன்னா, ரெண்டு சுவாசமாக துரியோதனன் துச்சாதனன் சொல்லக்கூடிய ரெண்டு சுவாசம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சாதாரணமாக வெளியிலே பிராணாயாமம் சுழுமுனை திறப்புன்னு உங்களுக்கு தீட்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பேர் கேவல சுழுமுனை.
மீண்டும் நிறைய பேர்த்த சந்திச்சிருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சி. பல நிறைய பேர் ரிட்டன் வந்திருக்காங்க. இதே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இங்கே சூட்சம சித்தர் சிகிச்சை நடந்தது. அதுலேயும் இதே அளவு, இதை விட கூட கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்தது. ஸோ ஐயாவோட எல்லா ப்ரோக்ராமுமே வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த ப்ரோக்ராம் அதே மாதிரி தான் இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் அவங்கவுங்க நிலைக்கு தகுந்த மாதிரி கிடைக்குது. அது என்னோடய கூட எத்தனையோ பேர் நான் பார்த்துட்ருக்கேன், ரெகுலராக வரனால ஒரு ரெண்டு மூணு வருஷம் அதுக்கு மேலே என்னை விட நிறைய ப்ரோக்ராம் அட்டன் பண்ணவங்களாம் இருக்காங்க. ஸோ என்ன சேஞ்ச் வரும்னா, ஐயாவோட இதில் வந்து நாலு விஷயத்தை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, ஒரு ஆன்மீக சொற்பொழிவுனா கோயிலில் கேட்கணும். இந்த பெரிய பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் சுகி சிவம், இலங்கை ஜெயராஜ், இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கோயிலோட தத்துவங்களெல்லாம் நல்லா சொல்லுவாங்க. அப்புறம் யோகம், யோகா கிளாஸுக்கு போனேன்னா யோகா பற்றி டீச் பண்ணுவாங்க. இப்போ தியான கிளாஸுக்கு போனேன்னா தியானங்கள் பற்றி என்னென்ன பண்ணலாம், தியானத்தோட பெருமை சொல்லுவாங்க. ஐயாவோட இதில் கிளாஸுக்கு வந்தால் எல்லாமே கிடைக்குது. ஸோ அவர் ரெண்டாயிரரூவா ப்ரோக்ராமாக இருந்தாலும் ஏழாயிரரூவா பத்தாயிரரூவா ப்ரோக்ராமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்க முடியுமோ எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுக்குறாரு. அது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்த்த வரைக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டு எல்லாமே கெடுத்துக்கோங்க. நம்ம சந்தேகத்தையும் தெளிவு பண்ணுறாரு. அதுபோக நம்ம செஞ்சுட்டு இருக்க தப்பு டெய்லி, அதுதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா நிறையா பேர் நிறையா சொல்லி த சொல்லி தரும்போது எது கரெக்டுன்னு தெரிய மாட்டேது, குழப்ப குழம்பி விட்டுறாங்க. அதே குழப்பந்தான். ஸோ அது இரு சமுதாயத்தில் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குன்னு வைங்களேன். அது வந்து இவர் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி க்ள தெளிவுபடுத்திகிட்டே இருக்கார். இப்போ ரீ என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே நான் எல்லாமே ஷேர் பண்ணுறாரு. ஸோ அப்புறம் அது போக தியானம் கொடுக்குறாரு. அது போக அப்புறம் மூச்சு இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ கண்டினியூஸாக பண்ணுறதுக்கு வீட்டில் பண்ணுறதுக்கு சொல்லித்தராரு. ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு எல்லா என்ன நான் பார்த்த வரைக்கும் இந்த அளவுக்கு யாரும் நம்மளுக்கு இவ்வளோ இறங்கி இவ்வளோ டீட்டெயிலாக இவ்வளோ விஷயத்தை தர்றது இல் தர்றது இந்த இப்போ பார்த்து நான் இது வரைக்கும் எனக்கு எக்ஸ் எங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. ஸோ எல்லாத்துக்கும் நன்றி. ஸோ மீண்டும் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திக்கிறோன்னு எனக்கு விருப்பம்.
இந்த தொண்டையை லைட்டாக டைட் பண்ணிங்கன்னா, லைட்டாக ஒரு இறுக்கி இறுக்கிட்டு சுவாசத்தை விட்டிங்கன்னா ரெண்டு மூக்குலேயும் மூச்சு சேமாக ஓடும். எவ்வளோ நேரத்துக்கு? இந்த தொண்டையை நீங்கள் இறுக்கி இருக்கிற வரைக்கும் அப்படி ஓடும். தொண்டையை திருப்பி நீங்கள் லூஸாக விட்டுட்டீங்கன்னா அகைன் இடகலை பிங்கலை மாறி மாறி ஓட ஆரம்பிச்சு. இப்படி மாறுவதற்கு பேர் கேவலம். நீங்களா ஒரு உபாயத்தை கொண்டு அதை நீங்கள் பண்ணும்போது கொஞ்ச நேரம் மாறுது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் கர்ணன். அவன் தான் கர்ணன். அவன் நல்லவன் தான், ஆனாலும் அவனாலையும் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. அந்த நல்லவனால உலகத்துக்கு உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. அந்த சுவாசத்தால் இடகலையிலிருந்து பிங்கலை மாறும்போதும் இடது பக்கம் மூக்கிலிருந்து மூச்சு வலது பக்கம் மாறும்போது ரெண்டு மூக்குலையும் சமமாக மூச்சு ஒரு ஒரு நிமிஷமாச்சும் போகும். அந்த கன நேர பொழுது உங்களுக்கு நடக்கிறதும் கர்ணன்னு சொல்லக்கூடிய சுழுமுனை, கேவல சுழுமுனை. ஆட்டோமேட்டிக்காக மாறி அந்த பக்கம் போயிடும். அதனால உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. எந்த ஒரு உபாயமும் இல்லாமல் இது மூணுத்தையும் வதம் பண்ணு. இது மூணுத்தையும் எவன் ஒருத்தன் வதம் பண்றானோ அதன் பின்பு ஒரு கலை நடக்கும். அதுதான் பூரண சுழுமுனை. அதுதான் மரணத்தை வெல்லக்கூடிய உபாயத்தின் முதல் படி அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை தான் இந்த இடத்துல மகாவிஷ்ணு பெருமான் வந்து மகாவிஷ்ணுவாக இறைவனே தோன்றி இந்த அவதாரம் புரிந்து, நீ என்னவா வேணாலும் என்ன நினைச்சுக்கோ, அவனுக்கு அதுவாகவே சொல்லி தந்துட்டு போறான். இறைவன் எவ்வளோ கருணை உள்ளவன் பாருங்க, எல்லா வாய்ப்பும் கொடுத்துட்டான். கடைசி கட்டமா நீ எப்படி வேணாலும் கும்பிடியா, நீ பிள்ளையாரா கும்பிடுக்கோ, முருகனா கும்பிட்டுக்கோ, எதுவா வேணாலும் நீ கும்பிடு, ஆனால் உன்னிட்ட உண்மைன்னு ஒன்று இருந்தா நீ அந்த வழிபாடை ஆத்மார்த்தமா உண்மையா பண்ணுனா நான் வந்து அருள் புரியும்.
இப்போ நம்மகிட்ட அதில் உண்மை இருக்கணும். அப்போ அந்த உண்மை இல்லை, நல்லது இல்லை. அப்போ சித்தர்கள் இவ்வளோ வரையறையில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஒரு நல்லதை நல்லவனுக்கு தான் உபதேசம் பண்ணணும், அவனுக்கு தகுதி வேணும். தகுதி இல்லாத ஒருவன் இதை செய்தால் அவன் துஷ்பிரயோகம் பண்ணுவான். அதனால் மனித குலத்திற்கு தீங்கு. கோபத்தை கடக்கணும், ஆங்காரம் உள்ளடங்கணும். சப்போஸ் ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு உங்களை சுற்றி ஒரு விஷயம் நடக்குது, நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா வேண்டியவங்க, உங்களை நல்லா ஃப்ரெண்டாக பழகுறாங்க, ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க, அதை உங்களால் தாங்கிக்கவே முடியல. உங்கள்கிட்ட ஒரு அழிக்கக்கூடிய மந்திரத்தை கொடுத்தாச்சு உபதேசம். நீங்கள் பட்டிய உக்காந்து சுவாச கலையை நிறுத்தி சடார்னு அவங்கள நினச்சி நீங்கள் அதை பிரயோகம் பண்ணிட்டீங்கன்னா சத்தியமாக அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. அவங்க நல்லவங்களா இருந்தாலும், அவங்க ஆயிரம் இறைவனை கும்பிட்டு இருந்தாலும் அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. அவங்க அழிஞ்சதோட பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்களை தொடரும். இந்த கதையும் பல பேருக்கு தெரியாது. ஏழு ஏழு ஜென்மம்னா, ஐயா நான் இதுக்கப்புறம் ஏழு ஏழு ஜென்மம் பதினாலு ஜென்மம் எடுப்பானா அம்மா. பைத்தியக்கார பயிலுவோம் நம்ம ஆளு. ஆன்மீகத்தில் இருக்கிற வார்த்தைக்கு அர்த்தமே விளங்காது. ஈரேழு பதினாலு லோகம் இருக்கும்பா. எங்கடா பதினாலு லோகம் இருக்கு? ஐயா வானத்துல ஒரு ஏழு லோகம் இருக்கு, கீழே பாதாளத்துல ஒரு ஏழு லோகம் இருக்கு. இந்த பூமி பந்தை அசுரன் என்ன பண்ணிட்டானா, பாதாளத்துல கொண்டு போய் வச்சுட்டானா. அந்த பாதாளம் எங்கடா இருக்குன்னா அந்த பூமி பந்துக்குள்ளார தான் இருக்கான். அப்புறம் பூமி பந்தை எங்க எப்படி உள்ளார வச்சான்? அவன் சொன்னதெல்லாம் கரெக்டு. இது கதையா பேசும்போது சில ஆளுங்களுக்கு, அதுவும் கடவுள் மறுப்பாளர்களுக்கு வந்து இனிக்கிற கதையா போயிடுச்சு. அவங்களுக்கெல்லாம் நான் தானே பதில் சொல்லணும், அது என்னோட கடமை, நானே சொல்கிறேன் பதில். நான் இடையில பார்த்தேன், எப்படியா இருந்தாலும் இந்த வீடியோ ஒரு நாளைக்கு போகும், பார்க்கட்டும் அவங்களும். கடவுள் மறுப்பாளர்களுக்காக இது. நீங்கள் வந்து எப்படி கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்லுவீங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவீங்க, தீபாவளிக்கு சொல்ல மாட்டீங்களோ? ம், பரவாயில்ல. ஏன்னு அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க. இந்த காரணத்தை கேட்டு நானே மெய் சிலிர்த்து போயிட்டேன். இயேசுநாதர்னு ஒருத்தவர் பிறந்தாரு, அவர் ஒரு போதனையை கொடுத்தாரு, அதுக்காக நாங்கள் கிறிஸ்தவர்களுக்கு வந்து நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம், ரைட்டு. நபிகள் நாயகம்னு ஒன்று பிறந்தார், அவர் வாழ்ந்தார், அவர் ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்காக நாங்கள் அந்த நபியோட பர்த்டேவெல்லாம் நினச்சிக்கிட்டு நாங்கள் வந்து ரம்ஜானுக்கு வாழ்த்து, ரைட்டு. ஆனால் தீபாவளிங்கிற கதை வந்து இந்த பாதாளத்தில் எவனோ ஒருத்தன் வச்சானா அதை தூக்குனானோலாம் வந்தான் அப்படியா? ஒன்று அது என்னன்னு தெரிஞ்சவங்கள்ட்ட போய் உட்காந்து கேட்கணும், இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்காச்சும் முற்படணும். கடவுள் மறுக்கிறனா எல்லாத்தையும் மறுத்துடு, நீ ரம்ஜானையும் மறுத்துடு, கிறிஸ் இது கிறிஸ்மஸையும் மறுத்துடு, எல்லாத்தையும் மறுத்துட்டுனா நான் அந்த பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.